அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கியிருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தென்காசிக்கு உட்பட்ட மேலப்பாட்டாக்குறிச்சி பகுதியில் தற்போது பொதுமக்களையும் கழக தொண்டர்களையும் சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு நம்மோடு செய்தியாளர் ராம்குமார் தொலைபேசி வாயிலாக இணைகிறார். ராம்குமார், தற்போதைய விவரங்கள்.
கண்டிப்பாக யோகேஸ்வரன், இன்று காலை முதல் அம்மா வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டுள்ள புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தென்காசி மற்றும் சங்கரன் கோயில் உள்ளிட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பயணம் மேற்கொண்டார். முதல் நிகழ்வு தென்காசி மாவட்டம் தென்காசி சட்டமன்ற தொகுதியில் உள்ள பல்வேறு இடங்களில் அம்மா வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் கூட தெரியாத வகையில் இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள் குறித்து பொதுமக்களிடம் பேசி வருகிறார். அந்த வகையில் பல்வேறு இடங்களில் சென்ற புரட்சித்தாய் சின்னம்மா மேல்பாட்டக்குறிச்சி என்ற பகுதிக்கு வந்திருந்தார். இங்கு கடந்த பல மணி நேரமாக புரட்சித்தாய் சின்னம்மாவிற்காக காத்திருந்த பொதுமக்கள், தொண்டர்கள், கழக நிர்வாகிகள் என அனைவரும் ஒன்றிணைந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்றனர். குறிப்பாக ஆரத்தி எடுத்தும் பூசணிக்காய் உடைத்தும் உற்சாக வரவேற்பு, பிரம்மாண்ட வரவேற்பை அளித்து வருகின்றனர். இந்த பகுதி மட்டுமில்லாமல் புரட்சி பயணம் துவங்கிய புரட்சித்தாய் சின்னம்மா தொடங்கிய அனைத்து இடங்களிலும் நீண்ட நேரம், பல மணி நேரம் காத்திருந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை செல்லும் இடமெல்லாம் வரவேற்று உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அந்த வகையில் மேல்பாட்டக்குறிச்சியில் பொதுமக்கள், கிராமத்தில் உள்ள பெண்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பாரபட்சமின்றி அனைவரும் உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். யோகேஸ்வரன்.
அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தென்காசிக்கு உட்பட்ட மேலப்பாட்டாக்குறிச்சியில் கழக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஏராளமான பொதுமக்களையும் சந்தித்து வருகிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு செல்லும் வழிநெடுகிலும் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் உற்சாகமான வரவேற்பை அளித்து வருகிறார்கள். தொடர்ந்து நேரலை பார்க்கலாம். அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இன்று தொடங்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தென்காசிக்கு உட்பட்ட காசி மேஜர்புரம், இளஞ்சி, தென்காசி, கீழப்புலியூரை கடந்து தற்போது மேலப்பாட்டாக்குறிச்சி பகுதியில் கழக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சந்தித்து வருகிறார்கள்.
4 நாட்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கியுள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இன்று தொடங்கியுள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது தென்காசிக்கு உட்பட்ட மேலப்பாட்டாக்குறிச்சி பகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து வருகிறார். செல்லும் வழிநெடுகிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பை கழக தொண்டர்களும் பொதுமக்களும் வழங்கி வருகிறார்கள். அதன் காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. செல்லும் வழிநெடுகிலும் மலர்களை தூவியும் புரட்சித்தாய் சின்னம்மா வாழ்க என்று கோஷங்களை எழுப்பியும் உற்சாகமான வரவேற்பை கொடுக்கிறார்கள். தென்காசிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாரல் மழை பொழிந்து வரக்கூடிய நிலையிலும் கூட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை காண்பதற்காக குவிந்திருக்கக்கூடிய மக்களின் கூட்டத்தையும் தொண்டர்களினுடைய கூட்டத்தையும் பார்க்க முடிகிறது. தென்காசிக்கு உட்பட்ட காசி மேஜர்புரம், இளஞ்சி, தென்காசி, கீழப்புலியூர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் சந்தித்த AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது மேலப்பாட்டாக்குறிச்சி பகுதியில் கழக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்தித்து வருகிறார். பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் ஆரத்தி எடுத்து தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். செல்லும் வழிநெடுகிலும் மலர்களை தூவி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. வரும் காலம் நமக்கான காலமாக இருக்கட்டும், அது அதிமுகவிற்கான காலமாக இருக்கட்டும், அதுவும் சின்னம்மாவினுடைய வழியில் இருக்க வேண்டும் என்று செல்லும் வழிநெடுகிலும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் கோஷங்கள் எழுப்பப்படுவதை பார்க்க முடிகிறது, கேட்கவும் முடிகிறது. தற்போது மேலப்பாட்டாக்குறிச்சி பகுதியில் பொதுமக்கள் திரண்டு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு தரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது.